சோனி, சோனி சீக்கிரம் வா.
என்னங்க, அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணுச்சு, இன்னும் ஹலோ கூட சொல்லல. என்னங்க?
சாப்பாடு எடுத்துட்டு வா, டைம் ஆயிடுச்சு, பசிக்குது. சாப்பாடு வச்சுட்டு நீ அப்புறம் பேசு.
மா சொல்லுமா.
சோனி, சாப்பாடு வச்சுட்டு பேசு.
ஒரு நிமிஷங்க, என்னமோ முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு இருக்கு, அது மட்டும் கேட்டுறேனே.
பேசிட்டே வையேன், பசிக்குது, நான் கிளம்பணும்ல.
ஒரு நிமிஷம் தான் இருங்களே, நான் வைக்கிறேன் தானே சொல்றேன், வைக்கலன்னு நான் சொல்றேன்.
சீக்கிரம் சோனி.
கேக்குதாம்மா சோனி? ஒன்றும் இல்லை டி, சத்யா வீட்டுக்கு வந்திருக்கிறேன் நான்.
என்னம்மா சொல்ற? சத்யா வீட்டுக்கு போயிருக்கியா? ஆமா, அங்க என்ன வேலை? சத்யா வீட்டுக்கு இப்ப எதுக்கு நீ போயிருக்க? என்னமாச்சு, நல்லாதானே எல்லாரும் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையே.
சோனி, சாப்பாடு வச்சுட்டே பேசுமா, டைம் ஆயிடுச்சு. நீ அப்படி பேசிட்டே கொண்டு வந்து வச்சுட்டு நீ அப்புறம் பேசிட்டு இரு.
இருங்க இருங்க, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லுது, என்னன்னு தான் கேட்டாரேனே. ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு என்ன ஆக போகுது?
ஐயோ சரி பேசு டக்குன்னு.
ஆ சொல்லுமா, இப்பதான் கேக்குது, தான் சொல்லு.
என்னடி அருண் தம்பி என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்க. வேலை இருந்தா பாரு, அம்மா வேணா அப்புறமா பேசவா?
இல்லம்மா, நான் அப்புறமா அவருக்கு பாத்துக்க, அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, நான் அப்புறம் பாத்துக்கிறேன். மா, நீ ஏன் சத்யா வீட்டுக்கு இப்ப போயிருக்க? சத்யா வீட்டுல எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? திடீர் திருப்புன்னு சத்யா வீட்டுக்கு போயிருக்க, அதுவும் ஒரு வாரத்தை கூட என்கிட்ட சொல்லாம போயிருக்க, என்ன விஷயமா?
ஏய் ஒன்றும் இல்லடி, சத்யா இருக்காளே மாசமா இருக்கா, <laughs> அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஐயோ என்னம்மா சொல்ற, மாசமா இருக்காளா? மா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவளும் சொல்லல, நீயும் சொல்லல. ஆளுக்கு முன்னாடி நீ மட்டும் ஃபர்ஸ்டா போய் அங்க உட்காந்துருக்க. ஏமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்லல? ஏன் நான் வந்துருவேன்ட்டா? இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நான் இப்ப என்ன பண்ணேன்? என்கிட்ட அவ சொல்லவே இல்ல, ஒரு வார்த்தை கூட அவ சொல்லவே இல்ல பத்தியா என்கிட்ட. என்னம்மா நீயும் இப்படி இருக்கா, அவளும் இப்படி இருக்கா? நான் இப்ப என்ன பண்ணிடுவேன் உங்களை? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல, நான் கோச்சுக்கிட்டேன்னு அவகிட்ட சொல்லிருக்கலாம்லம்மா. ச்சே, ஆனா மோசமான ஆளு. ஆளுக்கு மேல நீ போயிட்டு போயிட்டியா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானும் அவளை கிளம்பி சர்ப்ரைஸ் பண்ணிருப்பேன்ல. அவ சொல்லாம நீ சொல்லியிருந்தீன்னா. ஏமா அப்படி பண்ணீங்க எல்லாரும்? போ.
என்னவா சோனி? சத்யா
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். மா இதெல்லாம் ஓவர்மா.
சரி சாப்பாடு போடுறி.
இருங்க, கோவமா பேசிட்டு இருக்கல.
ஆமாடி, அவ சொல்லல என்கிட்ட, நீ வேற, நீ என் மேல கோச்சுக்கிற. அவ என்கிட்டலாம் அவ சொல்லல, அர்ஜுன் தம்பி தான் ஃபோன் போட்டு சொன்னுச்சு. அப்புறம் தான் உடனே கிளம்பி வந்தேன். இங்கே நடக்கிற கூத்தே வேறடி, ஏன் கேட்குற? பெரிய கதையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ ஏன் தான் அப்படி இருக்காளோ.
என்னம்மா சொல்ற? அர்ஜுன் மாமா ஃபோன் பண்ணி சொன்னாரா? இவ சொல்லலையா? ஏன் இவளுக்கு என்ன பிரச்சனை? நடக்கிற கூத்தெல்லாமா அப்படி என்னம்மா அங்க நடந்துச்சு? அர்ஜுன் மாமா ஃபோன் பண்ண சொல்லிதான் நீ போனியா அப்போ?
ஆ, என்னம்மா பிரச்சனை? என்கிட்ட தான் சொல்லேன்.
சோனி ப்ளீஸ் டி, மணி ஆயிடுச்சு.
இருங்க, அங்க சத்யாவுக்கு அர்ஜுன் மாமாக்கு ஏதோ பிரச்சனையா? பேசிட்டு தானே இருக்கேன். மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு நோய் நோயின்னு கத்திட்டு இருக்கியா? ஒரு நிமிஷம் இருக்க முடியாது உங்களால? முக்கியமானதானே. ஆ, சொல்லுமா. ஷோ, இவர் வேற உட்காந்துட்டு கொஞ்சம் லேட் ஆஃபீஸ் போனா இவருக்கு என்னவா குறைஞ்சா போயிருவாரு. கத்திட்டே உட்காந்துருக்காரு சும்மா. நீ சொல்லுமா, அப்புறம் என்ன ஆச்சுமா?
அப்புறம் என்ன ஆச்சா? ஐயோ ஏன் கேட்குற, பெரிய கூத்தெல்லாம் நடந்து போச்சுமா. வந்து பார்த்தா இவன் எனக்கு இந்த குழந்தையே வேணான்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. அவங்களா ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு சந்தோஷத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவ குழந்தை வேணான் இருக்கா, அவங்க சந்தோஷத்தில் கொண்டாடுறாவ. நான் என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். இவளை நல்லா பிடிச்சு பிடிச்சு நல்லா திட்டி விட்டேன்டி. அர்ஜுன் தம்பி ஒரு அறை கூட அடிச்சு போட்டுருச்சு பார்த்துக்க.
என்னம்மா சொல்ற? மா பாவம், மாசமா இருக்க சொல்ற. அர்ஜுன் மாமா ஏன் அடிச்சா? ஆனா இவ மேலே தப்புதான். குழந்தை போய் வேணாம்னு சொல்லலாமா? குழந்தை வந்து கடவுள் கொடுக்குற வரம் இல்லையா? இவன் ஏமா அப்படி நடந்துக்கிறா? குழந்தை போயிட்டு வேணாம்னு சொல்லியிருக்கிறா. ஐயோ, இவளை என்ன சொல்றதுனே தெரியல போ, பாவம். அப்புறம் என்னம்மாச்சு? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா?
சோனி
இருங்க, குழந்தை போயிட்டு வேணாம்னு சத்யா சொல்லியிருக்கா தெரியுமா உங்களுக்கு? அர்ஜுன் மாமா அடிச்சு கூட போட்டாராம். மா சொல்லுமா, சத்யா எங்கம்மா இப்போ?
மா இங்க வாயேன். மா நீ எங்கம்மா போன? சே, இந்த வீட்டுல சாப்பிடுறதுக்கு பேசாம எங்காவது போய் தொலையலாம். சோறு போடுறதுக்கு ஆள் இருக்கா? அதிசயம் போன் இப்பதான் பேசுவாவ. அப்படி என்னத்தை தான் அதிசயமா பேசுறாவன்னு தெரியல. கடவுளே. மா எங்கம்மா போய் தொலைஞ்ச?
மா சொல்லுமா, இவருக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு, கத்திட்டு கிடக்காரு அவர் பாட்டுக்கு. நீ சொல்லு, என்னாச்சு அப்புறம்?
அப்புறம் என்னடி ஆச்சு? அதை இதை பேசி சமாளித்து பிள்ளைகளை பார்த்துக்கிறோண்டி வச்சுக்கிறோண்டி, நீ ஏண்டி பிள்ளைகளை பற்றி கவலைப்படுற? பிள்ளைய அதெல்லாம் அளந்துருங்க தானால. நீ இந்த குழந்தைய பத்திரமா பாருடி. ஆம்பளை பிள்ளையா இருந்தால் என்னடி பண்ணுறது? வேணான்னு சொல்லாதடி. நமக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை முக்கியம் இல்லையா? நம்ம தம்பி பிறந்ததெல்லாம் பற்றியா எவ்வளோ கஷ்டப்பட்டு தம்பியை பிறந்து பெற்றெடுத்தேன். அதெல்லாம் சொல்லி அவளை சமாதானப்படுத்தி அப்படி இப்படின்னு வச்சுருக்கேன். ஆனாலும் வேணாம் வேணான்னு தாண்டி சொல்லிட்டு இருக்கா ஒரே கோவமா. அதான் என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப பண்ணிட்டு இருக்கா. நானும் அவளை சமாளிக்கிறதுக்குள்ளே பெரும் பாடாக போச்சு. அர்ஜுன் தம்பிக்கு ஒரே கோவம் வேற. இப்போ பேசாமல் அமைதியாக இருக்கா, ஆனால் கோவமாக தான் இருக்கா. எல்லாரும் இப்படி பண்ணுறீங்க, நான் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டீங்க அப்படின்னு கோவமாக தாண்டி இருக்கா. சோனி நீ வேலை இருந்தால் பார்க்குறியா? அப்புறமா பேசுடி, வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அம்மா சொல்கிறேன்.
மா சொல்லுமா, நீ சும்மா தான் இருக்கேன்.
அடி பாவி, சும்மாவா இவ இருக்கா? மா வரியா என்ன? நான் கிளம்பவா?
என்ன அருணே கத்திட்டு கிடக்க? சாப்பிட அப்பவே உட்கார்ந்த கை கழுவிட்டு வந்த, இன்னும் சாப்பிடலையா நீனே?
எங்க சாப்பிடுறதுக்கு? நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன என்ன முறப்பு? எதுக்கு இப்ப முறைக்கிற நீனு?
என்ன ஃபோன் தானே பேசிட்டு இருக்கேன். பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல. எதுக்கு இப்படி சவுண்ட் விடுறியா? எதுக்கு இப்ப இப்படி கத்துறீங்க? எதுக்கு கத்துறீங்க? மேனஸ் தெரியாது.
சோனி என்னடி சத்தம் அங்க? வேலையை முடிச்சுட்டு பேசிட்டு நீனு. சோனி சத்தம் போட்டுட்டு இருக்க, அருண் தம்பிட்ட எதுவும் சண்டை போடுறியா? எடி
யாருக்கு? எனக்கா? அந்த போனை கொடு.
சோனி.
ஹலோ, செல்வியக்கா தானே?
ஆமாப்பா அருண் தம்பி. என்னாச்சு? சோனி உங்ககிட்ட ஃபோனை கொடுத்துட்டாளா? அது ஒன்றும் இல்லை, சந்தோஷமான விஷயத்தை தாம்மா பேசிகிட்டு இருந்தேன். சத்யா மாசமா இருக்கா, அதை தான் சோனி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ப்பா.
உங்க பொண்ணு இங்க சும்மா இருக்கா இல்ல வேலை எதுவும் பார்த்துட்டு இருக்கான்னு தெரியாதா உங்களுக்கு? ரொம்ப நேரம் சாப்பாடு போட சொல்லி கெஞ்சிட்டு இருக்கேன். என் நிலைமை இப்ப கெஞ்சுற நிலைமை ஆயிடுச்சு. எங்க அம்மாவுக்கு அப்புறம் எங்க அம்மாவே காணும். பேசாம கிச்சன்ல போய் நானே சாப்பாடு போட்டு சாப்பிட்டுருக்கேன். இதுட்டெல்லாம் கேட்கறதுக்கு பேசிட்டே இருக்கீங்க நீங்க பாட்டுக்கு தொண தொண தொணன்னு. அதுவும் உட்காந்து பேசிட்டே இருக்கு. ஆஃபீஸ்க்கு எவ்வளோ டைம் ஆயிடுச்சுன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? உங்க பொண்ணுக்கு அறிவே இல்லை, நீங்களும் பேசிட்டே இருக்கீங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டேன். ஃபோனை வைங்க முதல்ல. ஃபோனை பிடிச்சா 1.5 மணி நேரம். பொண்ணு வீட்டில் வேலை பார்க்கும், ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்னு தெரியாது உங்களுக்கு? வைக்க மாட்டீங்க சொன்னமா சொல்லிட்டு வச்சோமான்னு. தோண தோண தோணன்னு என்னத்தை தான் அப்படி பேசிட்டு இருப்பீங்களோ பொண்ணுகிட்ட. சமைக்கிறப்ப பார்த்தா அப்படிதான், கிண்டிட்டு இருக்க பார்த்தா அப்படிதான், கூட்டுறப்ப பார்த்தா ஃபோனு. எப்ப பாரு கையில ஃபோனு தான், காதுல ஃபோனு தான் வச்சு பேசிட்டே தான் இருக்கு உங்ககிட்ட எல்லாம். என்னத்தை தான் அப்படி பேசுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்க, அதான் சொல்றதுக்கு பண்ணேன். சரி வைங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க அக்கா.
அருண், தேவையில்லாம எங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்கீங்க இப்போ.
ஆமாடா, நீ செல்வி கிட்ட இப்படியெல்லாம் பேசுறது தப்பு. அருண் தம்பி, இல்லப்பா, நான் அந்த விஷயத்தை அவகிட்ட சொல்லுவேன் தாப்பா நான் பண்ணுனேன். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும்னு எனக்கு தெரியாதுப்பா, மன்னிச்சிருப்பா. அவ தான் எப்போவுமே ஃபோன் அடிச்சு, அம்மா நான் போர் அடிக்குது வேலை பார்க்குறப்ப நீ பேசுமான்னு சொல்லுவாப்பா, அதனால தான் நான் பேசிகிட்டு இருப்பேன். நீங்கள் இப்படி தப்பாக எடுத்துருந்தீங்கன்னா அவகிட்ட நான் பேசியிருக்க கூட மாட்டேன்ப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம், நான் ஃபோனை வைக்கிறேன்ப்பா. இனி நான் அவளுக்கு ஃபோனே பண்ணலை. சரி தம்பி, என்னால் உங்களுக்கு தம்பி தம்பி அருண் தம்பி. அட கடவுளே, நமக்குள்ளே சண்டையெல்லாம் வந்துருச்சு நம்மளால். நம்ம என்ன பண்ணோம் இப்போ? இவ சாப்பாடு போட்டுக்கிட்டே பேசக்கூடாதா? இப்போ சண்டை வந்திருக்குமா? இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை வந்துருச்சு. என்ன செய்கிறது இப்போது? நம்ம என்ன பண்ணுறது இப்போ? எங்கே பிரச்சனை பண்ண வந்தால் முடிக்க வந்தால் இப்போ அடுத்த மக வீட்டில் பிரச்சனை. என் புருஷனுக்கு வேற அந்த விஷயம் தெரிஞ்சுன்னு நீ கொன்றுவார் மனசே.
ஒரு ஒரு அரை மணி நேரம் இருக்கும். சாப்பாடு போடு சாப்பாடு போடு சோனி, சாப்பாடு போடு சோனி. என்ன சொல்லிட்டு இருந்தா? எங்க பொரியல் வெந்துட்டு இருக்கு, எங்க சட்னி வதக்கி வச்சிருக்கேன், எங்க அரைச்சிடுறேங்க, எங்க தாளிச்சிடுறேங்க, எங்க கொட்டிடுறேங்க, எங்க நொட்டிடுறேங்கன்ட்டு. எங்க இல்லை எங்கன்னு கேட்டேன். சொல்லுடி, சாப்பாடு எங்க? எவ்வளோ நேரம் நான் உட்காந்துருக்க சொல்லு. நானும் பொறுமையா எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருக்க முடியும்? சரி, இவ்வளோ நேரம் நீ சாப்பாடு அங்கே லேட் ஆனிச்சு சமைக்கிறதுக்கு, அதெல்லாம் ஓகே. இப்போ எல்லாம் முடிச்சிட்டல்ல, போறேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு என்னன்னு ஃபோனை வச்சுட்டு அங்கிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கா. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சொல்லுடி, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? சாப்பாடை எடுத்து வச்சுட்டு நீ பேசிட்டு இருந்திருந்தா கூட நான் கண்டுக்கவே மாட்டேன். கத்திட்டு இருக்கேன், சோனி சாப்பாடு போடு, சோனி சாப்பாடு போடு. ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் கேட்கறது சொல்லு? எவ்வளோ நேரம் கேட்கறது? ஒரு அளவு தான். கேட்டுட்டே இருக்கேன்.
என்னன்னு கூட காதுல வாங்கல. அங்க என்னாச்சு? அம்மா அப்படியா? ஐயோ ஆயா அம்மா என்ன அப்படி முக்கியமானதை பேசிட்டு இருக்கீங்க? இல்ல என்ன முக்கியமானதை பேசிட்டு இருக்கேன்னு கேட்டேன். சாப்பாடு போட்டு வச்சு நீ பேசிட்டு உட்காந்து எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிட்டு இரு. நான் ஆஃபீஸ் கிளம்பணும்ல, நீ வெட்டியா தானே இருக்க வீட்டுல, உனக்கு என்ன வேலை? பேசிட்டே உட்காந்துருக்க வேண்டியதானே.
நான் என்ன பேசிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? சத்யா கன்சீவ் ஆயிருக்கா, அதை பத்தி தான் நான் அம்மாட்ட கேட்டுட்டு இருந்தேன். அவ குழந்தை வேணாம்னு முடிவு பண்ணிருப்பா போல. அதான் சண்டை அர்ஜுன் மாமாக்கு அவளுக்கும். நான்
நீ என்னத்தையோ பேசு, யார் வீட்டுல சண்டை வந்தா எனக்கு என்ன? சாப்பாடு போடுன்னு தானே சொன்னேன், ஏன் இப்ப கேட்க மாட்டேங்கிறா? உனக்கு எனக்கு இப்ப சண்டை போதுமா? ஷோ, எனக்கு சாப்பாடு போட்டு அப்புறம் பேசுனா சண்டை வந்திருக்குமா? மா நான் கிளம்புறேம்மா.
அருணே இருப்பா, அதுக்குள்ள கிளம்புறேங்கிற, சாப்பிடாம கிளம்புறேங்கிற. அம்மா போடுறேன்டா, உட்காரு, சாப்பிட்டுட்டு போப்பா. எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஏற்கனவே அரை மணி நேரம் லேட்டு. சரிம்மா, எனக்கு சாப்பாடே வேணாம், நிம்மதியே இல்லை, நான் போறேன். மணி ஆயிடுச்சு.
போனா போட்டும், எனக்கு என்ன வந்துச்சு? ஓவரா சவுண்ட் விட்டுட்டு போறாரு, நான் என்ன பண்றது? எங்க அம்மா போன் தான் பேசிட்டு இருந்துச்சு, சின்சியரா முக்கியமானது பேசிட்டு இருந்துச்சு. சரின்னு அதை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். இவர் கோச்சிட்டு போறதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு போக முடியாதா என்ன? இவர் வேணும்னே போவாரு, நாம என்ன பண்ண முடியும்? அதுக்காகலாம் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா? அவர் நல்லா போற வழியில ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம் முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டார் மனுஷன். நம்ம எனக்கு என்ன வந்துச்சு? ஃபோன் கூட ஃப்ரீயா அந்த வீட்டில் பேச முடிய மாட்டேங்குது.
ஏமா சோனி, அவனுக்கு சாப்பாடு அப்படி போட்டு வச்சுட்டேன்னா அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பா, நீ பாட்டுக்கு போன பேசிட்டு இருக்கலாம்ல. இப்போ இந்த சண்டை தேவையா? இந்த சாப்பிடாம போயிட்டானேம்மா.
நானும் அவரை சாப்பிட வேணாம்னு சொன்னேன், இப்போ சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே? ஃபோன் அடிச்சு எங்க அம்மா வேற அவ்வளோ திட்டு. பாவம் இல்ல எங்க அம்மா, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணதுக்காக அவ்வளோ திட்டு வாங்கிட்டு இருக்கணும், தேவையா என்ன? எல்லாம் ஓவரா இருக்கு பாத்துக்கோங்க, ரொம்ப தான் பேசிட்டு இருக்காரு.